ஒரு பக்கம் வெறும் சேர் காலி நாற்காலிகளை பார்த்து அண்ணாமலை பேசி கொண்டிருக்கிறார். பாவம், யார் பார்த்தா பிள்ளையோ, நமக்கே பார்க்க பாவமாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, வெறும் நாற்காலியை பார்த்து ஒரு மனுஷன் பேசுகிற கொடுமை பேசுகிறாப்புல அண்ணாமலை. ஆனால் அதையும் எப்படி பேசுகிறாப்புல தெரியுமா? இங்கே லட்சக்கணக்கில் திரண்டு இருக்கக்கூடிய அப்படிங்கிறாப்புல. ஆனால் தம்பி வெட்கமே இல்லை தம்பி. இன்னொன்று சொல்கிறார் அண்ணாமலை, என்னன்னு, நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தேன், சாலைகள் எல்லாம் திருச்சி சாலைகள் முழுவதும் வாகனங்கள் நிரம்பி வழிந்தன. நாங்கள் இறங்கி மக்கள்கிட்ட பேச்சு கொடுத்தோம். அண்ணாமலை பேச்சு கொடுத்தாராம். மக்கள் சொன்னாங்களாம், உள்ளே போகிறதுக்கு இடமே இல்லை, உள்ளுக்குள்ளே மாநாட்டு பந்தலுக்கே போக இடம் இல்லையா அப்படின்னு சொன்னாங்களாம். ஆ ஆனால் டேய், ஃபோன் ஒயர் பிஞ்சி ஒரு வாரம் ஆச்சும்பார் கவுண்டமணி. அந்த மாதிரி நீங்கள் அந்த வீடியோலாம் இருக்குது பாருங்கள், கண்கொள்ளா காட்சி. நம்ம ஐயா பாரிவேந்தர் அவர்கள் ஐஜேகே கட்சியின் சார்பாக நடத்திய ஒரு மாபெரும் மாநாட்டில் தான் அண்ணாமலை இது இதில் என்ன கொடுமைன்னா, அண்ணாமலை மயக்க பிடிச்ச உடனே இருந்த பத்து பேர் எஞ்சி போயிட்டான். அது ஒரு கொடுமை. ஆனால் இன்னொரு புறம் பீகாரில் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் கலந்து கொண்ட கூட்டத்தில் அகிலேஷ் யாதவ் பல லட்சக்கணக்கான மக்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த அரங்கு அந்த அந்த இதே அவ்வளோ அந்த மைதானம் முழுக்க மனித தலைகள் நிரம்பி வழிகிறது. பாஜகவிற்கு எதிராக இந்தியா அணிதிரளத் தொடங்கிவிட்டது. வெற்று நாற்காலிகளை பார்த்து பேசும் நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டு விட்டது. இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அண்ணாமலை காலிச்சேரோடு பேசிய அந்த கண்கொள்ளா காட்சி நம்மிடம் இருக்கிறது. ஏன் பாஜகவிற்கு இந்த நிலை, அதுதான் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோவில். பாஜக ஏன் இன்னைக்கு இந்த நிலைமைங்கிறதையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தரும் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள், விருந்தினர்களுக்கும் உறவினர்களுக்கெல்லாம் என்ன செய்யுங்க, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேளுங்க. ஏன்னா இது ஒரு இயக்கம், நம்ம எல்லோரும் சேர்ந்து பயணிப்போம். ரைட், இன்னைக்கு தகவலுக்கு வந்துடுவோம். திருச்சி எல்லா கட்சியும் மாநாடு போட்டாங்க. நம்ம பார்த்த சேலம் மாநாடு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியுடைய மாபெரும் மாநாடு. என்ன ஆச்சுன்னு எவ்வளவு க்ரௌடு, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் திரண்ட ஒரு மாபெரும் பிரம்மாண்ட மாநாடு. அதே மாதிரி முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பிரம்மாண்டமான மாநாடு, விசிகாவினுடைய மாநாடு, அதுவும் அவ்வளவு இளைஞர் பட்டாளம் இல்லையா? முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அந்த அன்பு தம்பிகள் அப்படி வந்தாங்க எழுச்சியோடு. இந்த இரண்டு மாநாடுகள் எனக்கு இதில் பெரிய வரலாற்று வாய்ப்பு என்னென்னா, இந்த இரண்டு மாநாட்டுகளையும் தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதற்கு நான் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நம்ம வந்து எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்து நம்ம வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த வாய்ப்பை, வரலாற்று வாய்ப்பை நமக்கு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு மாநாட்டையும் தொகுத்து வழங்குகின்ற பொழுது நான் பார்த்தேன் அவ்வளோ எழுச்சி அப்படின்னு. இப்போ திருச்சியில் அதே மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே மாநாடு போடுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். அஃப்கோர்ஸ் கொங்கு நாடு, கொங்கு நாட்டில் வந்து ஐயா ஈஸ்வரன் அவர்கள், அவர் ஒரு பெரும் மாநாடு, அதுலேயும் அவ்வளோ கூட்டம், அதுலேயும் கூட்டம் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி இப்போ ஐஜேகே ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் திரளுவார்கள் என்று எதிர்பார்த்திருப்பார்கள். பரவாயில்ல, அது கூட்டம் இல்லை என்பது பகடி செய்வதற்கோ கேலி செய்வதற்கோ ஒன்றும் செய்தி அல்ல. அதில் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. அதாவது உடனே லட்சக்கணக்கில் இருந்தால் தான் அப்படிலாம் நான் சொல்ல வரமாட்டேன், உள்ளபடி நான் சொல்ல விரும்பலை. அதல்ல, எனக்கு இங்கே பிரச்சனை வந்து பாரிவேந்தர் கட்சியை பற்றியோ அல்லது அவர் கூட்டிய கூட்டத்தை பற்றியோ இல்லை. எனக்கு இங்கே அண்ணாமலை தான், அண்ணாமலையின் மீதான விமர்சனம் தான். என்ன அப்படின்னா, எப்படி தம்பி அப்படி சிரிக்காமல் வெக்கமே இல்லாமல் போய் சொல்ல முடியுது? நீங்கள் அண்ணாமலை காலிச்சேரை பார்த்து பேசின பேச்சு இருக்குல்ல, அதை நீங்கள் பாருங்களேன். அந்த கிளிப்பிங் சின்னவாக இருக்குது, நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் தமிழ் கேள்வியில் இன்னொரு வாட்டி பாருங்கள். அதை பார்த்த பிறகு பீகாரில் எப்படி திரட்டியிருக்காங்க கூட்டத்தைங்கிறது நான் காட்டுறேன், பாருங்கள்.
மாநாட்டிற்காக சாலையில் அணிவகுத்த வாகனங்களால் திருச்சியில் இருந்து வரும் வழியெல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக கூறினார் அவர். ஆனால் அதற்கு நேர்மாறாக இருந்தது சாலை. மாநாட்டில் எதிரே யாரும் இல்லை என்ற கவலையே இல்லாமல் அண்ணாமலை மேடையில் பேசிக் கொண்டிருந்தார்.
கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்கள் நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா.
பார்த்துட்டீங்களா? வெக்கமே இல்லாமல் அண்ணாமலை என்ன சொல்கிறாப்புல? வெறும் ரோடு, காலி ரோடு. அவர் சொல்கிறாப்புல ரோடு முழுவதும் வண்டிகள், வெறுஞ்சேறு, காலிச்சேறு, உள்ள இடமே இல்லை. இப்படி ஒரு, அதாவது கேமரா, வீடியோ, ஆதாரம் எல்லாம் இருக்கும்போதே இப்படி பொய்யா சொல்கிறாங்களே பாஜகவினர். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை எப்படி ஏமாற்றிருப்பான், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை இவர்கள் எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. இப்போ பேரலா பீகார், அதை அப்படியே ஸ்க்ரீனில் பாருங்கள். அதிருதா இமேஜஸ் எப்படி இருக்குது? கண்ணு கட்டிய தூரம் வரை மனித தலைகள், தேஜஸ்வி, அகிலேஷ், rahul gandhi, இளைஞர்கள் பட்டாளம் அங்கே அணி திரண்டிருக்கிறார்கள், ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள். லாலு துணிந்து மீண்டும் களத்தில் நிற்கிறார். அடிச்சு லாலு உள்ளபடியே மதிக்கத்தக்க ஒரு தலைவருங்க. பாஜக ஒரு துளியும் இதுவரை சமரசம் செய்யாமல் பாஜக ஓட ஓட விரட்டுற தலைவர். இவங்க தலைகள் நின்று பார்த்தாங்க, ஜெயிலில் போட்டு பார்த்தாங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க.
நின்னுட்டாருங்க, கெத்துங்க மனுஷன். அவர் சொல்கிறாரு, வாய்ப்பு இல்லை, நீங்கள் பாருங்கள் இந்த வாட்டி பீகாரில் பாருங்கள் பாஜகவுக்கு நிலைமை என்னன்னு. இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும். உத்தரப்பிரதேசத்தில் அதே போல் அகிலேஷ் இன்றைக்கு அணி திரட்டி கொண்டிருக்கிறார் இளைஞர்களை. மக்கள் வட இந்தியாவில் மக்கள் பாஜகவை கழுவி ஊத்துறான். ஏன் தெரியுமா? இன்னைக்கு மோடி வந்து, அதனால தான் இப்போ தென் மாவ தென் மாநிலங்களுக்கு ஏன் மோடி அதிகமாக ஓடி வர்றாரு தெரியுமா? வட இந்தியாவில் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வட இந்தியா மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவர் ஏமாற்றுக்காரர், இவர் மோசடிக்காரர், வாயிலேயே வடை சுட்டு நம்மளை ஏமாத்துவார், அல்வாவை கிண்டியே கொடுத்துருவாரு, எல்லாம் பயபகனோ மித்ரோ அவ்வளோதான், ஆனால் ஒன்றும் நடக்காது அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ தென்னிந்தியாவை ஏமாற்றலாம் வருகிறார். இப்போ தென்னிந்தியாவுக்கு வந்த உடனே இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, மோடி சுட்ட வடைகள்னு ஒன்று ட்ரெண்ட் பண்ணுறாங்க. என்னெல்லாம் தெரியுமா மோடி சுட்ட வடைகள்? கருப்பு பணம் மீட்பு வடை. நீங்கள் அதில் உள்ளபடிங்க அவர் பேசின பல வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ கூட இருக்கு கேட்ட வீடியோ, பட் ஹிந்தியில் தான் பேசியிருக்காரு, உங்களுக்கும் புரியாது எனக்கும் புரியாது, விட்டுருங்க. பட் அதோட அர்த்தம் அது. நான் கேட்டு ஹிந்தி தெரிந்தவரிடம் அதை காட்டி என்ன பேசியிருக்காருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசுகிறேன். அதில் வந்து பேசியிருக்காரு, வெளிநாட்டில் இருக்கும் பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பத்து முதல் பதினைந்து லட்சம் வரை போட முடியும். மீட்கப்படணுமா வேண்டாமா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு ஒன்று எல்லாரும் மோடி மோடின்லாம் கத்துறாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்தாச்சு. ஆட்சிக்கு வந்த பிறகு கருப்பு பணத்தை மீட்கலை, மாறாக என்ன ஆயிருக்கு தெரியுமா? சுவிஸ் வங்கியில், சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் பேங்க், சுவிஸ் பேங்குங்கிறீங்கள, அந்த சுவிஸ் பேங்கில் இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு பன்மடங்கு இந்தியர்களுடைய பணம் இந்த பத்து ஆண்டுகளில், எதில் மோடி ஆட்சி காலத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்தியர்களுடைய பணம் சுவிஸ் வங்கியில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று செய்தி. அந்த செய்தியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கேட்கிறார்கள். அம்மையார் என்ன பதில் சொல்லுகிறார் தெரியுமா? வெளிநாடு வங்கிகளில் வைத்திருக்க பணம் எல்லாமே கருப்பு பணம் இல்லை அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். நிர்மலா சீதாராமன் என்ன விளக்கம் கொடுக்கிறார்? எல்லா பணமும் கருப்பு பணம் இல்லை. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னீங்க? இங்கே எங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ஐநூறுரூவா விட்டு வைக்கல, நீங்கள் ஏடிஎம்ல வேற ஒரு ஏடிஎம்ல போய் எடுத்தால் அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் வரைக்கும் பிடுங்குறீங்களே. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணம் கருப்பு பணம் இல்லை, அவ்வளோதான். வடை முடிஞ்சுதா? இது ஒரு வடை. அடுத்தது இந்த மதுரை எய்ம்ஸு, அதை விட்டுருங்க, ஒரு செங்கலோட நிற்குது. உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். புல்லட் ரயில்னு ஒரு வடை விட்டார், ஞாபகம் இருக்கா? புல்லட் ரயில் மோடி ஆட்சிக்கு வருவார், புல்லட் ரயில் விடுவார், ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும், அறநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். ஸோ என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குங்க. ஐநூறுரூவா ஆயிரரூவா செல்லாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா நோட்டு புதுசு விட்டாங்க பாருங்க. அந்த டயத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்வி சேகர் கூட சொன்னார், அந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டில் சிப்பு இருக்குது, அதை அதை யாரும் பதுக்கி வைக்க முடியாது. சிப்பை வச்சே மோடி வந்து ரேடாரை வச்சுலாம் கண்காணிப்பான். ஆனால் இப்போ நினச்சா சிரிப்பாக இருக்குல்ல உண்மையிலே, எப்படிலாம் ஏமாத்திருக்கானுவோ இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டில் சிப்பு இருக்குது அப்படிலாம் ஏமாத்துனாங்க. அப்போ வந்து அது ஒரு ஸ்கேன் இருக்கும். இந்த நீங்கள் இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தா அதில் வீடியோலாம் வரும். இப்போ கூட அந்த கியூஆர் கோடு வச்சு நிறைய விளம்பரங்கள் வருது, நீங்கள் ஸ்கேன் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டில் ஸ்கேன் பண்ணால் மோடி பேசுகிறாரு. ஆ அப்படி என்னடா இது, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டில் ஸ்கேன் பண்ணால் மோடி பேசுகிறாரா, என்ன எப்பட்றா அது எப்பட்றான்னா, அப்புறம் பார்த்தா அந்த கியூஆர் நீங்கள் அதை வந்து அதை எதில் வச்சு பண்ணாலும் நடக்கு. இவன் சொல்லிட்டான், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சமாக வந்து ஏமாத்தினாங்க மக்களை. அடுத்தது எத்தனை ட்ரில்லியன் டாலர்? ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம். அஞ்சு ட்ரில்லியன் டாலர் இந்தியாவோட எக்கானமி போச்சு. என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எங்கே போய் நிற்கிது இன்றைக்கி இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்னு. தூய்மை இந்தியா, ஸ்வச் பாரத் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க, ஞாபகம் இருக்கா? ஆமாம். இங்கே கூட நடிகர் கமலஹாசன் அவர்கள்லாம் கூட அதில் வந்து என்ன செய்தார், அதனுடைய அந்த முகமாக விளம்பர தூதர் போல அவரையும் அதுக்கு பயன்படுத்தினாங்க. ஒரு நடிகர் உச்ச நட்சத்திரம், எனவே வந்து அது ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவை தூய்மைப்படுத்த உதவும் நினச்சிருக்கலாம். பல்லாயிரம் கோடி ரூபாயை கங்கை தூய்மைக்கு, கங்கை நதியை தூய்மைப்படுத்துவதற்கு என்று பல்லாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கினார் மோடி. சரியா? இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கினார். இப்போ கங்கை நதியோட லட்சணம் என்ன தெரியுமா? தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டான், கங்கை நதியில் குடிக்கிறதுக்கு தகுதியற்ற தண்ணி கங்கை என்று மாறி பல நாளாச்சு, குடிக்கக்கூடாது அப்படிங்கிறான். ஏன்னா அவ்வளவு நோய் கிருமிகள் அப்படிங்கிறான். அதை நான் சுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி தான் அதுக்கு பல்லாயிரம் கோடி ரூபா நிதி ஒதுக்கீடு செய்தார் மோடி. இப்போ தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லிட்டான், குடிக்கிறதெல்லாம் விடு, காலே வச்சிடாதேன்ட்டான், குளிக்காதேங்கிறான். கங்கையில் குளிப்பதற்கு தடை. கங்கை குளிப்பதற்கே என்ன இல்லை, பாதுகாப்பற்ற ஒரு நதியாக மாறி போய் விட்டது என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொல்லிவிட்டது. இப்போ அந்த இருபதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தீர்களே, ஒதுக்கிட்டீங்களா? இருபதாயிரம் கோடி ஒதுக்கியாச்சுல்ல, அவ்வளோதான், எல்லாம் ஒதுக்கல் தான். இந்தியாவில் மோடி ஆட்சியில் மோடியோட தாடி வளர்ந்துச்சுங்க, பாஜகவோட என்ன வளர்ந்துச்சு, அக்கௌண்ட் வளர்ந்துச்சு. பாஜக கா அக்கௌண்ட்டில் நல்லா காசு வளர்ந்துச்சு, மோடியை தாடியை வளர்த்தார். இந்த ரெண்டை தவிர இந்தியாவில் வேறு என்ன வளர்ந்துச்சு? ஒன்றும் வளரல. இதை வடநாட்டுக்காரர்கள் இப்பொழுது புரிந்து கொள்ள தொடங்கி விட்டார்கள். அப்புறம் ஊழல் ஒழிப்பு சமரசமே செய்ய மாட்டேன்னார், ஒருவர் ஊழல் செய்ய விட மாட்டேன்னார். ஆமாம், ஏன்னா எல்லாத்தையுமே இவங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா எல்லாத்தையும் அவங்களே செய்வாங்க. எத்தனை? ஏழரை லட்சம் கோடி ஊழல், ஏழரை லட்சம் கோடி. பதினெட்டு கோடி ரூபாய்க்கு போட வேண்டிய ரோட்டை இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு போட்ட பெரிய ஊழல். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடின்னு செலவுக்குன்னு திட்டமிட்டு அதுக்கு போட்டது என்ன தெரியுமா? இரநூத்தம்பது கோடி செலவு.
பதினெட்டு கோடி எங்கே இருக்குது? இரநூத்தம்பது கோடி எங்கே இருக்குது? ஆட்டையை போட்டாச்சா? ரைட். ஆட்டையை போட்டாங்கன்னு சொன்னாங்க அதிகாரிகள். சொன்ன அதிகாரிகள் எல்லாம் கூண்டோடு மாற்றம். அப்போ ஒரு விளம்பரம் வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இந்தியாவில் வந்து வரிசையில் நிற்கிறாங்களாம், வேலை கேட்டு விசா கேட்டு, இந்தியாவுக்குள்ளே எப்படியாவது இந்தியாவுக்குள்ளே எங்களை விடுங்க ப்ளீஸ், இந்தியாவுக்குள்ளே எங்களை கொஞ்சம் விடுங்க அப்படின்னு அமெரிக்காக்காரர்கள் எல்லாம் இந்தியாவிற்குள் வருவதற்கு யா ஏன்னா மோடி ஆட்சிக்கு வந்துட்டாராம். மோடி ஆட்சிக்கு வந்த உடனே என்ன ஆச்சான், பாலாறும் தேனாரும் பொங்கி பொங்கி ஓடிச்சான். வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து எல்லாரும் இங்கே குப்புற கடந்து அதை குடித்தாங்க. இப்படிலாம் சொன்னானுங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஞாபகம் இருக்கா? அப்படி மோடி அப்படி புறா புறா கையில் வச்சுட்டு நிற்பார், பார்த்துருக்கீங்களா? டவ் அப்படி வச்சுட்டு நிற்பார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேவ தூதரை போல அவர்களை சித்தரித்தார்கள். மோடி மட்டும் வந்துவிட்டால் ஐயோ இந்தியா வேறாக மாறிவிடும் என்றார்கள். மோடி அப்படிதான் சொன்னார், எனக்கு அறுபது மாதங்கள் மட்டும் நேரம் தார்கள், ஐந்து ஆண்டுகள் போதும், நான் வந்து என்னுடைய மதிப்பெண் பட்டியலை காட்டுகிறேன்னாரு. ப்ராக்ரஸ் கார்டு ஒன்று காட்டுறேன்னாரு. இன்னி வரைக்கும் அந்த கார்டை காட்டலை. இப்போ வரைக்கும் எதிர்கட்சி மாதிரியே தான் பேசுகிறார். அவர் ஆட்சி கட்சியா நம்ம யாரு இங்கே இருக்கக்கூடிய இன்ன பிற தோழமை இயக்கங்கள் ஆட்சி கட்சியாக இருக்கிறார்கள் அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்சியாக நமக்கு தெரியல, யார் ஆளும் கட்சி தெரியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் அவர் எதிர்கட்சிகளாக தான் குறை சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன செய்கிறாரு? ஒரு மீட்டிங் போகிறாரு, ஒரு பொதுக்கூட்டம் போகிறாரு, அல்லது திமுக காரங்க ஒரு பொதுக்கூட்டம் போகிறாங்கன்னா திமுக இந்த மூணு வருஷத்தில் என்னெல்லாம் திட்டம் போட்டுச்சு ரெண்டரை வருஷத்தில் அப்படின்னு அவங்க பட்டியலிடுறாங்க. நாங்கள் அங்கே ஆஸ்பத்திரியை கட்டினோம், லைப்ரரியை கட்டினோம், கீழடி அருங்காட்சியகம் கட்டினோம், ஏறுதழுவுதல் மைதானம் அமைச்சோம், பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், கட்டணமில்லா பேருந்து கொடுத்தோம்னு ஆயிரம் ஸ்கீமை சொல்கிறாங்க. பிஜேபிக்காரன் எவன்ட்டியாவது கேளுங்களேன். சரி, இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராவது சொல்லுகிறாரா ஐயா என்ன திட்டம் போட்டேன்? இல்லை, இன்னமும் எதிர்கட்சி மாதிரி இந்த நாட்டிலே ஹமாரா ஹே வாரிசு அரசியல் ஹே பண்ண விட மாட்டேன் ஹே ஊழல் ஹே பண்ண. சார், இதை ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்லிட்டியே சார், இந்த பத்து வருஷத்தில் நீங்கள் ஆளுங்கட்சியாக நீங்கள் கிழித்தது என்ன? அதை சொல்லுங்க. ஆளுங்கட்சியாக நீங்கள் என்ன செஞ்சீங்க? பெட்ரோல் மித்ரோ டீசல் பெட்ரோல் இப்படிலாம் பேசுனீங்க. டீசல் பெட்ரோல் எல்லாம் பற்றி எரியுது வயிறு, இங்கே விலை எப்போ குறைப்பீங்க? அது கிடையாது. இதெல்லாத்தையும் கேட்ட உடனே எதிர்கட்சிகள் என்னை குறிவைக்கிறார்கள். இது இது என்னது இது? அப்போ வடை ஒரே வடை தான், ரைட்டா? இது ஒன்று. அடுத்தது மேக் இன் இந்தியா. டேங்கப்பா, எல்லாமே இந்தியாவில் தான் தயாரிப்போம். Make in India, made in India இல்லை, மேக் இன் இந்தியா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தார். கடைசி இந்தியாவினுடைய தேசிய கொடி சீனாவில் தயாரிக்கக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு.
காமன்வெல்த் மாநாட்டில் சபாநாயகர்கள் அணிவகுத்து செல்லுகிறார்கள். இந்திய தேசிய கொடி மேட் இன் சைனா அப்படின்னு போட்டு வந்துருச்சு. மேக் இன் இந்தியா வடை முடிந்தது. ரைட்டு. ஸ்மார்ட் சிட்டிங்க இந்தியாவில் நூறு. அதில் காஞ்சிபுரத்தெல்லாம் சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். Kanchipuram, T Nagar, smart city. Smart சிட்டினா என்னங்க? ஸ்மார்ட் சிட்டினா அது அது வேறு மாதிரி இருக்குங்க. அதான் என்னங்க அது உங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. என்னங்க அது வந்து அது வந்து அது சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும் அது, அப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அது, இப்படி இருக்கும், எப்படி இருக்கும் அது, அப்படி இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து அப்படி போகலாம், இப்படி போகலாம். அதில் வந்து பாலாக ஓடும். நீங்கள் அதை எடுத்து டிகாஷன் போட்டு குடிக்கலாம், காப்பி குடிக்கலாம். அதில் தேனாக ஓடும். ஆமாம், நீங்கள் அப்படி செய்யலாம், பாயாசம் ஓ ஏ என்னடா என்னெல்லாம்டா சொன்னீங்க ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில். இந்தியாவில் நூறு நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி. அன்னைக்கு விவாதத்தில் நான் வந்து நெறியாளர், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, வந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் எல்லாம் ஐயோ போச்சு, நியூயார்க்லாம் இனிமேல் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நியூயார்க்காவது வாஷிங்டனாவது போச்சு, ஸ்மார்ட் சிட்டி தான் அப்படின்னாங்க. காஞ்சிபுரத்தை போய் பாருங்க, தீநகரை போய் பாருங்க. நம்ம ஊரில் அதுவும் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது இந்த ஸ்மார்ட் சிட்டின்னு ஒன்றை போட்டு தீநகர் ஃபுல்லாக தண்ணி. இப்போ இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அதை சரி செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் மற்ற ஊர்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் சிட்டியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வைங்க, சூப்பர், சொல்லவே வேண்டாம். இது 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 ஸ்மார்ட் சிட்டி திட்ட வடை. அப்புறம் நான் வந்தால் எல்லாத்துக்கும் விலைவாசியை குறைப்பேன்னு பாருங்க. விலைவாசிகே ஆமாகே போயிடுச்சு, மொத்தமாக அள்ளி போயிடுச்சு, எங்கேயோ நிற்கிது இன்றைக்கி விலைவாசி. இதெல்லாம் கேட்கக்கூடாது. கேட்டால் யார் நீங்கள்? தேச விரோதி. புதிய இந்தியா அப்படின்னு ஒன்று சொன்னார். அது ஒன்று ரெண்டு புதிய இந்தியாவாக பிறந்திருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒரே புதிய இந்தியாவாக பெத்து போட்டு கொண்டே இருக்கிறார் மோடிஜி. ஒன்று ஒரு இந்தியா ரெண்டு இந்தியாவில் ஏகப்பட்ட புதிய இந்தியா. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு இந்தியா, அது வந்து டிஜிட்டல் இந்தியா. ஆமாம், நீங்கள் டிஜிட்டல் இந்தியாவில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிச்சை எடுத்தால் கூட டிஜிட்டலாக தான் பிச்சை எடுக்கணும். ஆமாம், பிச்சைக்காரங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கியூஆர் கோடு ஸ்கேன் வச்சுப்பாங்க. அம்மா ஹே அப்பா ஹே பிச்சை ஹே அப்படிமா. நீங்கள் உடனே மோடிஜி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், ஸ்கேன் பண்ணி அவனுக்கு பிச்சை போட்டுடலாம். ஆமாம், அதுக்கு பேர் டிஜிட்டல் இந்தியா ஹே. இது டிஜிட்டல் இந்தியா வடை. இப்படி அப்புறம் ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை, மோடி சுட்ட வடை. எல்லாம் சூடாக சுவையாக வடை. ஆமாம், மோடி சுட்டு நமத்தை போய் உள்ளே இழுத்தீங்கன்னா நூலாக வரும். ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை. எந்த ஊர்லங்க? ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உத்தரப்பிரதேசத்தில் வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் வேலைக்கு ஆள் எடுக்கிறான். எங்கே தெரியுமா? இஸ்ரேல் பாலஸ்தீன போர். இஸ்ரேலில் பாலஸ்தீனத்தில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதியில் வேலை பார்ப்பதற்கு அங்கே உயிருக்கே ஆபத்து, போறேங்கிறான். உக்ரைனுக்கு கூட்டி போயிட்டானுங்க போருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர், அங்கே ஆள் எடுத்தான். இவன்கிட்ட கேட்குறான், டேய் அங்கே போய் வேலை பார்க்க போறியே, உயிர் போயிடாதா? இங்கே பட்டினியில் போகிற உயிர் அங்கே போர்க்களத்தில் போ. பேட்டி இருக்குது, நான் ஏற்கனவே தமிழ் கேள்வியில் ஒளிபரப்பி இருக்கிறேன். செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஒரு மூணு வேளை தின்னுபுட்டு சாவுறோம்டா, பட்னியில் ஏன்டா அந்த உயிர் போகணுன்ட்டு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் அந்த போர் நடக்கிற பகுதிகளுக்கு, உக்ரைன் ரஷ்யா போர் நடக்கும் பகுதிகளுக்கு வேலைக்கு போகக்கூடிய அளவிற்கு வட இந்தியாவில் வேலையின்மை தலைவிரித்து ஆடுகிறது. வேலையே ரெண்டு கோடி பேருக்கு ஹே. அந்த ரெண்டு கோடி பேரில் பாதி பேர் தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்துடுறான் வட இந்தியாவிலேருந்து. ம் ஏதாவது ஒன்றே ஒன்று. நான் என்ன சொல்கிறேன், நமக்கு அவருக்கு வாய்க்கா வரப்பு சண்டை கிடையாது இல்லையா? நம்ம எதுக்கு அவரை போய் திட்டணும்? ஒன்றும் கிடையாது. நம்ம கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஐயா நீங்கள் சொன்னதை எப்பொழுது செய்வீர்கள்? இங்கே இதை எல்லாத்த விட ஒரு பிரம்மாண்ட வடை, இந்த விஜிபி அண்ணாச்சி கடையில் சொல்லுவாங்க, விஜிபி கோல்டன் பீச்சில் ஃபேமிலி தோசை அப்படின்னு. விஜிபி தோசை கேள்விப்பட்டீங்களா? பெருசாக இருக்குமா, ரொம்ப இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குமாங்க. பெரிய தோசை. ஒரு பெரிய குடும்பம் போனீங்கன்னா இருபது முப்பது பேர் போய் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த ஓரத்துலேருந்து அந்த ஓரத்து வரைக்கும் பிச்சு பிச்சு திங்கலாம். அந்த மாதிரி இது வந்து மோடி சுட்டதுலேயே பெரிய வடை, கின்னஸ் ரெக்கார்டு வடை. என்ன வடை தெரியுமா? நதிநீர் இணைப்பு. ஆமாம், அந்த வடிவில் ஒரு படத்தை சொல்லுவார், தமிழ்நாடு ஏன் வளரலாமல் இருக்குது தெரியுமா? அதான் காரணம். டெல்லி இங்கே இருக்குது, தமிழ்நாடு இங்கே இருக்குது. இங்கிருந்து போடுற திட்டம் இங்கே வர்றதுக்கு டிஸ்டன்ஸ், தூரம்தான் காரணம். நம்ம அப்படியே தமிழ்நாட்டை தூக்கி அப்படியே டெல்லி பக்கத்தில் வச்சிடுறோம், பிரச்சனை தீர்ந்துரும்பார் வடிவேலு ஒரு படத்தில். அந்த படம்லாம் பார்த்து யாரோ மோடிக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதை அப்படியே சொன்னார். கங்கை ஹே காவிரி ஹே இணைக்கிறோம் ஹே. கங்கையும் காவிரி எப்படி இணைக்க முடியும்? நடுவில் எவ்வளோ பெரிய மலைத்தொடர், நீங்கள் எப்படி என்னங்க எனக்கு புரியவில்லை. கங்கையை கொண்டு எப்படிங்க இணைப்பீங்க? அதெல்லாம் கிடையாது, நாங்கள் இணைச்சிருவோம், அவ்வளோ. இது இணைக்க முடியாது அப்படின்னு rahul gandhi சொன்னார். rahul gandhi தேச விரோதின்ட்டானுவோம். சரி, நீங்கள் இணைப்பே நீங்களே, அதில் ஒருத்தர் ஒரு ரூபா கொடுத்தாரு, உங்களுக்கு யாருன்னு தெரியும், நதிநீர் இணைப்புக்கு டோக்கன் அட்வான்ஸ் எல்லாம். உடனே போய் முதல்ல போய் மோடியை வாழ்கின்றனும். எவனும் அறிவோட கேள்வி, அறிவோட அன்னைக்கு கேள்வி கேட்டவன் எல்லாரையும் அன்னைக்கு என்ன சொன்னது, முட்டா பயிலுக, இவன் தேச விரோதி, இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அவன். இப்போ வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்டா, நீங்கள் சொன்ன ஏதாவது ஒன்று நடத்திருக்கீங்களா?
இல்லையா? ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்னப்போ இதே மாதிரி நாங்கள் சொன்னோம், டே இது ஒரு முட்டாள்தனமான திட்டம், இதை மாதிரி எந்த அரசாங்கமும் இப்படி ஒரு முட்டாள்தனமான திட்டத்தை போடாது. இன்னும் சொல்ல போனால் இதுதான் கருப்பு பணத்தை பெருமளவில் இவர்கள் குவிப்பதற்கு உதவும். யார்? பாஜகவும் மோடி கூட்டமும் கருப்பு பணத்தை குவிப்பதற்கு உதவும்னோம். கேட்கல. ஐயா ரஜினிகாந்த்லேருந்து எல்லாரும் ஆதரிச்சாங்க. இன்னைக்கு என்னாச்சு? கருப்பு பணம் ஒழிஞ்சிருச்சா? அப்போ இவ்வளவு வடைகளை சுட்டுக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய மோடியின் சாயம் வெளுத்து போய்விட்டது வட இந்தியாவில். எனவே வட இந்தியர்கள் மோடியை டாட்டா பாய் பாய் சொல்ல தயாராகிவிட்டார்கள். எனவே மோடி தமிழ்நாட்டுக்கு டெய்லி வர்றார். அதான் நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை உறுப்பினர் திருமிகு கனிமொழி அவர்கள் நேற்று பேசுகின்ற பொழுது சொல்லியிருக்கிறார், நீங்கள் இங்கேயே வீடு எடுத்து தங்குனாலும், ஆமாம் நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், ஐயா மோடி அவர்களே, நீங்கள் இங்கேயே ரேஷன் கார்டு வாங்கிக்கிட்டாலும் உங்களுக்கு தமிழ்நாடு அரசுனுடைய நலத்திட்டங்கள் வேணால் சிலது கிடைக்கும், அது உங்களுக்கு குஜராத்தில் கிடைக்க வாய்ப்பில்லை. தமிழ்நாடு அரசுடைய நலத்திட்டங்களை நீங்கள் வேணால் பயன்படுத்திக்க வாய்ப்பு இருக்குது இங்கே ரேஷன் கார்டு வாங்கினீங்கன்னா. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு ஓட்டு விழாது. ஏனெனில் வட இந்தியாவே விழித்து கொண்டது என்றால் தென்னிந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் இன்னும் புத்திசாலிகள். நாங்கள் ஒன்று கூடி உங்களுக்கு சொல்லுகிறோம், கோ பேக் மோடி. நன்றி, வணக்கம். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில்.